பெர்மிஷன் எடுத்து செய்யலாம், பிரச்சனை இல்லை. இப்போ டைம் கொஞ்சம் காணாமல் இருக்குது. அந்த தெரிகிறது தான் கிங்ஸ்டன் யூனிவர்சிட்டி. வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு கிங்ஸ்டன் அப்பான் தேம்ஸில் நிற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் கிங்ஸ்டன் யூனிவர்சிட்டியையும் கிங்ஸ்டன் காலேஜையும் ஒருக்கா காட்டுறேன் உங்களுக்கு இந்த வீடியோவில். என்னடா இதில் படித்தாக்க நிறைய பேர் இருப்பினோம், அவங்களுக்கு திரும்ப அதை பார்க்கணும் போல் ஆசையாக இருக்கும். அதில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அப்போ அந்த இடத்த பார்க்க ஆசைப்படுறாக்கள் ஒருக்கா பார்க்கலாம். அதை விட புதுசாக இது இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து இங்கே படிக்கிறவங்க, புதுசாக படிக்க வரவங்களுக்கு அந்த இடத்த ஒருக்கா காட்டுவோம். சில நேரம் அவங்களுக்கும் அது பார்க்க, அந்த இடத்தை பார்க்க ஒரு ஆசையாக இருக்கலாம். அப்போ அதை ஒருக்கா காட்டுறோன்னு பாருங்கள். இதில் பெரிய பில்டிங் எழும்புது. இது புதுசாக ஏதோ கட்டுறாங்களே, என்ன கட்டுறாங்களேன்னு தெரியா. எல்லாம் புது புது பில்டிங்கள் எழும்பி கொண்டிருக்கு. இந்த இடம் கணவருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே படித்த ஆட்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸு கட்டாயம் ஞாபகம் இருக்கும் இந்த இடம். அதை நான் காட்டுறோம் இருக்கா பாருங்கள். இந்த கோர்னர் இது எப்படி இருக்குது. இதில் ஃபுல்லாக இந்த இடம் அங்கேருந்து இங்கே மட்டும் கியூ நிற்கும். விடிய விடிய பார்ட்டி நடக்கும். இந்த ஏரியா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த பில்டிங், அதில் ஒரு பில்டிங் இருந்தது ஞாபகம் இருக்கா? அதெல்லாம் அடித்து தள்ளி போட்டாங்க. இதுக்குள்ளெல்லாம் கெபப் கடை இருந்தது, வாங்கி சாப்பிட்றது எல்லாம் மூடியாச்சு. இதில் பெரிய நைட் கிளப் ஒன்று இருந்தது, எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு. இப்போ எல்லாம் இடிச்சு தள்ளிட்டாங்க. இப்போ ஏதோ பெரிய பில்டிங் எல்லாம் எழுப்பி கொண்டிருக்கிறாங்க. அதில் ஒன்றும் இல்லை. இப்போ இது என்னது புதுசாக எல்லாம் திறந்து வச்சுக்கோங்க, டெலிஃபோன்ஸ். ஸோ ஒரு இடத்துக்கிட்ட வந்துட்டோம்ண்டு இதில் வந்தாங்களுக்கு தெரியும்.
நல்ல வடிவம் ரிவர் எப்படியோ ஓடி அங்கே ரிவரோட கலக்குது. ஸோ அதுதான் பாருங்கள். இப்போ இதான் இதுதான் Kingston college. பாருங்க, இங்கால இப்படியே போனால் ரிவர் சைடுக்கு போகலாம். மெண்டோஸ் இருக்காங்க, பீஸா எக்ஸ்பிரஸ் இருக்குது. இதுதான் Kingston college. இது முன்னுக்கெல்லாம் புதுசாக கட்டிட்டாங்க. இந்த இதுலெல்லாம் இந்த புது டோரெல்லாம் போட்டு ஒரு வித்தியாசமாக இருக்குது. இங்கே அங்கே இருந்தது டோர், இப்போ இந்த டோரெல்லாம் வச்சிருக்கு. இதுக்குள்ளே எல்லோரும் சும்மா போகல, எல்லாம் பயங்கர செக்யூரிட்டி போட்டிருக்காங்க. அதனால நான் பாதுகாப்பு. முந்தி இதுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ அடிபாடு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்ஸ் எல்லாம் முந்தி இருக்கல, இப்போ எல்லாம் கட்டி எழுப்பிட்டாங்க. முந்தி இந்த ஏரியா ஃபுல்லாக ஒரு களை, ஒரே களை கட்டி போய்தான் இருக்கும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் அதுவும் இதுவும் உண்டு ஒன்றையும் காண இல்லை. அந்த பில்டிங்ஸ் எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் தங்கியிருக்கிற பில்டிங்ஸ் தான். புதுசு புதுசாக கட்டி கட்டி எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ யூனிவர்சிட்டி கிட்ட வந்து கொண்டிருக்கிறோம். Kingston university. 406 bus ஒன்று இருக்கு. இந்த ரோட்டில் எல்லா பக்கத்துலேயும் கூடுதலாக இருக்கிற வீடுகளில் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பினோம். இதுவும் ஸ்டூடெண்ட்ஸ் தங்குறதுக்கான ஒரு பில்டிங் தான். அப்படியே இதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா இந்த க்ரௌன் கோர்ட் இருக்குது. பிரச்சனையில் சிக்கினா கோர்ட்டுக்கு தான் போகணும். ஸோ அந்த தெரிகிறது தான் கிங்ஸ்டன் யூனிவர்சிட்டி. இது ஒரு வடிவான பில்டிங் உண்டு. இதை இப்போ எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்களே இப்போ கனகாலமாக அப்படியே கிடக்குன்னு நினைக்கிறேன். இந்த சுரிமீட் இனோவேஷன் எல்லாம் திருத்த போகிறாங்க ஃபுல்லாக நினைக்கிறேன். வடிவாக இருக்கு. இல்லை மிஞ்சி இருக்கிற அந்த பர்கர், ஸ்டேக் பர்கர், நல்ல பெரிய மொத்தமான பர்கர் வச்சு விற்பாங்க. அது ஒரு ஸ்டேக் மாதிரி இப்போ என்ன பெருசாக வச்சுருப்பாங்க.
பாருங்க, இந்த டென்டல் கேர் இருக்குது இதில். இந்த மத்யூஸ் அண்ட் கோ சொலிசிட்டர்ஸ். முந்தி பார்த்தா இந்த சைக்கிள் பாதையெல்லாம் பெருசாக இல்லை. இப்போ இதில் சைக்கிள் பாதையெல்லாம் போட்டு நல்லா வசதியாக இருக்குது. இதுக்குள்ள சைக்கிளை திரியிறதுமே ஈஸி சம்மருக்கு, இல்லாட்டி இப்போ இந்த கிளைமேட்டுக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் வந்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ், 10 மைல்ஸ், ஒரு 5 மைல்ஸ் வச்சுருப்போமே, அந்தளவு தூரத்துக்குள்ளே நீங்கள் ரூம்ஸ் எடுத்து தங்கி இங்கே படிக்க போகிறீங்கண்டா அது உங்களுக்கு உண்மையாக சைக்கிளில் பைசைக்கிளில் ட்ராவல் பண்ண ஈஸியாக இருக்கும். பாருங்க கிங்ஸ்டன். அப்போ கிங்ஸ்டன் யூனிவர்சிட்டின்ற பில்டிங் வந்து இது மட்டும் இல்லை, கிங்ஸ்டனுக்குள்ள அங்கால ஆர்ட் காலேஜும் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் கொஞ்சம் நேரத்தில். அதுவும் எல்லாம் ரினியூ பண்ணி எல்லாம் வடிவாக வச்சுருக்காங்க. இந்த பில்டிங் இருக்குல்ல முந்தி இப்படி இருக்க இல்லை. அப்படியாங்க இந்த இதெல்லாம் செய்திருக்காங்க. முந்தி முந்தி இப்படியே இல்லை. பாருங்க, இந்த இதுக்கு மேலெல்லாம் இப்படி இருக்குண்டு நல்ல வடிவாக இருக்குது. உள்ளே போக விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வெளியில தான் முடிஞ்ச அளவுக்கு எடுக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது நின்றாங்கன்னா செக் பண்ணலாம். அவங்களுக்கு விருப்பம் இருந்தால். Kingston university town house entrance. நல்ல பூக்கள்லாம் வச்சு நல்ல வடிவாக இருக்குது. உள்ளுக்கு போய் ஃபில்ம் வீடியோ பண்ணுறேன்டா, ஃபில்மிங் பண்ணுறேன்டா, அது நாங்கள் பெர்மிஷன் எடுத்தான் செய்யணும். பெர்மிஷன் எடுத்து செய்யலாம், பிரச்சனை இல்லை. இப்போ டைம் கொஞ்சம் காணாமல் இருக்குது. இப்போ வெளியில் மட்டும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஒரு ஸ்டூடெண்ட்ஸையும் பெருசாக காண இல்லை. கதைப்பம் கொண்டு பார்த்தா பெரிய படிச்சுட்டு திரியிற மாதிரி பிஸியாக திரியிறாங்க. உங்களுக்கு இந்த யூனிவர்சிட்டி என்னென்னா ஈஸி அக்சஸ் டு எவ்ரிவேர். இப்போ நீங்கள் இங்கே இருந்துட்டு நேராக ட்ரெயின் எடுத்து லண்டன் சிட்டிக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லாட்டி இங்கேருந்து நேராக ட்ரெயின் எடுத்து போய் இடையில மோடனில் அங்கே இறங்கி டியூப்பில் மாறுறதா இருக்கட்டும், எல்லா ஆக்சஸும் உங்களுக்கு இங்கே இருக்குது.
மற்றது இந்த சயின்ஸ், இந்த கிங்ஸ்டனுக்கு பக்கத்துலேயே அதில் ஒரு சயின்ஸ் ப்ரைஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சயின்ஸ் ப்ரைஸில் குயிக்காக போய் ஏதாவது சாப்பாடு, சாண்ட்விச்சஸ், ட்ரிங்க்ஸ் வாங்கி சாப்பிட்லாம். எல்லா வசதியும் இருக்குது. அதோட என்ன டவுன் இதெல்லாம் இருக்குது. அவடத்தில் போனால் எல்லாம் சாப்பிடலாம், எல்லா வசதியும் இருக்குது. ஸோ இது ஒரு பெஸ்ட் யூனிவர்சிட்டி. இதில் நிறைய பேர் படிச்சிருக்கிறாங்க, நிறைய பேர் நல்ல ஃபன் அடிச்சிருக்கிறாங்க படித்ததை விட. ஸோ அவங்களுக்கு இந்த இடமெல்லாம் ஞாபகம் வருமான்னு நினைக்கிறேன். யூனிவர்சிட்டி பஸ் ஹோல்டு இது. இங்கே எத்தனை பஸ் போகும் இதுக்குள்ளால? அண்ட் அதில் காட்டுறேன் பஸ் ஸ்டாப்பில் எத்தனை பஸ் இதில் வந்து நிற்கிதுண்டு.
Maybe it was a bad day. Everyone's a bad day.
அதில் பஸ் போகுது. செசிங்டனுக்கு இதுலேருந்து பஸ் போகுது. ஒரு 10 மினிட்ஸில் போயிடும் செசிங்டனுக்கு இதுலேருந்து ஏறினா. கிங்ஸ்டன் யூனிவர்சிட்டிக்கு பின்னாலேயே இப்படி ஒரு அலிவே ஒன்று போகுது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி இடம்னு பாருங்க. எவ்வளோ பேருக்கு இதுக்குள்ள தெரியும் போது தெரியல. மெயின் ரோட்டால் தான் போவீங்க. இங்கே பாருங்க, நைஸ். பாருங்க, இந்த ரிவர் அப்படியே போய் எங்களோட தேம்ஸ் ரிவரில் கலக்குது. பார்த்தீங்களா? அப்படி ஆழமும் இல்லை, அதனால் கூலாக இருக்குது. இப்போ நல்ல சம்மர் டைமில் வந்து இதில் அப்படி இந்த பெஞ்சில் அதில் இதில் குந்திட்டு இருக்க நல்லா இருக்கும். ஈவன் நைட்டில் கூட நல்லா இருக்கும். இந்த சவுண்ட் கேட்க நல்ல சவுண்ட், காதுக்கு கேட்க நல்ல இனிமையாக நல்லா இருக்குது. ஒரு காமா. இங்கே பாங்க, சின்ன சின்ன கார்டனிங் செய்திருக்கிறாங்க. சும்மா அதில் ஹொபி மாதிரி I think. இப்போ இனி தான் செய்வாங்க சம்மருக்கு. இப்போ தானே ஸ்ப்ரிங் நல்லா இருக்கும். இந்த வேலை எங்கே போகிறோம்டா, கிங்ஸ்டன் பப்ளிக் லைப்ரரியை பார்க்க போகிறோம். கிங்ஸ்டனுக்குள்ளே இப்படியெல்லாம், டவுனுக்குள்ளே இப்படியெல்லாம் வடிவான வீடுகள் இருக்குது, சின்ன சின்ன வீடுகள்.
இது பாருங்க, இந்த அங்கால பக்கம் மெயின் ரோட், இஞ்சால பக்கம் இந்த சப்வேக்குள்ள வடிவான வீடுகள் இருக்குங்க. பியூட்டிஃபுல் நைட்ஸ் கோட்டா. அந்த வீடு நல்ல கலர் அடித்து நல்ல வடிவாக இருக்குது. கேட்டீங்களா பறவைகள்ன்ற சத்தத்தை? என்ன அழகாக இருக்கு. ஓ ஷேன். இப்படி வீடு, வடிவான வீடு உண்டு. இது ஒரு பெரிய ப்ளே கிரவுண்ட் உண்டு. இங்கே வந்து போலை கொண்டு போட்டு விளையாட வேண்டியதான். ஆனால் விளையாடுறதுக்கு தான் ஆட்கள் இல்லை. எல்லாம் இப்போ ஆன்லைனில் விளையாடிட்டு இருப்பாங்க. இந்த கிட்ஸ் எல்லாம் வந்து இப்போ விளையாடுறது இல்லை. ஒளிச்சு நின்று சிகரெட் பத்துறதுக்கும் தண்ணி அடிக்கிறதுக்கும் தான் கிரவுண்ட்ஸுக்குள்ளே வருதுகள். நம்ம சைக்கிள் கூட ஒன்று ஃபிட் பண்ணி விட்டுருக்காங்க இருந்த எருவில் வளர்க்குறதுக்கு. கிங்ஸ்டனுக்குள்ளே போனாலே போலீஸ் சத்தம், ஆம்புலன்ஸ் சத்தம் தான். இந்த பூ வந்தாலே ஒரு அழகு தான். இது மக்னோலியன்னு சொல்கிறது. இந்த பூ வந்து முதல் பூ வரும். பூ வந்து மரம் ஃபுல்லாக ஒரு 1-2 வீக்ஸ் நிற்கும். அப்புறம் எல்லாம் கொட்டுண்ட அப்புறம் இலை வரும். வடிவான பூ. ஃபேர்ஃபீல்ட் ரோட், கிங்ஸ்டன். இதுதான் பப்ளிக் லைப்ரரி.
ஓப்பனிங் ஹவர்ஸ்லாம் போட்டுருக்கு பாருங்கள். உள்ளுக்கு ஃபில்ம் பண்ணாமல் இருக்கிறது நல்ல நினைக்கிறேன். அமைதியாக இருக்கும். என்னத்துக்காக போய் டிஸ்டர்ப் பண்ணுவான். அதான் அப்படியே வந்துட்டேன் வழியில். இந்த பப்ளிக் லைப்ரரி இந்த ரோட்டை க்ராஸ் பண்ணிங்கன்னா அங்கால சைட்டில் டவுன் சென்டர் எல்லாம் போட்டு காட்டிட்டு இருக்குது. பைசிக்கிளில் வந்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன நாள் இருக்கிற சைன் போர்ட்டை ஃபாலோ பண்ணிங்களான்னு சொல்லி சொன்னால் எல்லாமே ஈஸியாக எல்லா இடத்தையும் போய் ரீச் பண்ணிடலாம். பாருங்கள், அந்த சைட்டில் இருக்குது லைப்ரரி. இங்கே கிங்ஸ்டன் மியூசியமாம், ஃப்ரீ என்ட்ரியாம். Monday to Wednesday close, Thursday, Friday, Saturday, Sunday, Sunday closed. பார்க்குறாக்கள் பாருங்க. எக்ஸிபிஷன், ஆர்ட் கேலரி, கிஃப்ட்ஸ் இதில் இருக்கெல்லாம் ஃபாலோ. பைசிக்கிள் ரூட் தான் எனக்கு பிடிச்சது. உண்மையாக பைசிக்கிளால் எவ்வளவோ ட்ராவலிங் டைமை வந்து சேவ் பண்ணலாம். இங்கே கணவருக்கு விளங்குறது இல்லை. இப்போல்லாம் முந்தி மாதிரி பெரிய கோல்டு இல்லை. அப்படி கோல்டு வந்தால் ஓகே, அந்த நாளை அவாய்ட் பண்ணி பஸ்ஸில் அதில் திரிஞ்சிட்டு மற்ற நாளில் மழை பெய்கிற நாளில் வந்து உண்மையிலேயே நல்ல வடிவாக பைசிக்கிளில் ட்ராவல் செய்யலாம். இங்கே இதுக்கு கீழே போனால் காப்பாக்கு இருக்குது, பப்ளிக் காப்பாக்கு உண்டு. இதுதான் காப்பாக் டிக்கெட் இருக்குது. இதில் வந்து பெரிய காப்பாக்கு வெளியில் விடலாம். மண்டேஸில் வந்து இதில் முந்தி மார்க்கெட் போடுறவங்க, மண்டே மார்க்கெட்டுன்னு சொல்கிறது, கிங்ஸ்டன் மண்டே மார்க்கெட். இது கீழே போனால் பார்க்கிங், கீழுக்கும் பார்க் பண்ணலாம். இந்த அப்புறம் சார்ஜ் இப்போ அவருக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தின்றுருக்கா. நான் ஓகே. அதை விட இந்த பைசிக்கிள் இருக்குது தானே பாருங்க, 10 minutes free electric bike. ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு நான் நீங்கள் இதில் ஸ்கேன் பண்ணிவிட்டு உங்களோட ஃபோனை இதில் கொழுவிட்டு எடுத்துகிட்டு ஓட வேண்டியான். நான் ஓடுனா சுற்றி வந்தால் நல்லா நல்லா இருந்து அங்கால கிங்ஸ்டனில் அங்கால பக்கம் வடிவான ரிவர் சைட் பார்க் எல்லாம் இருக்குது. இங்கேருந்து ரிச்மண்ட் பார்க்கு போகலாம். இதுதான் அந்த bus stand, Kingston bus stand. இதுக்குள்ளே பெரிய அல்டி ஒன்று திறந்துருக்காங்க. அதுலேயே நல்லபடியாக சாமான்லாம் வாங்கலாம். முக்கியமான இடத்த காட்டுறேன். பாயிண்ட் ஒன்று, வடிவான இடம் உண்டு. எனக்கு பிடிச்ச ரோட் கிங்ஸ்டனுக்குள்ள. இதுதான் அவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. வந்து ஸ்பெஷல் நேமே இருக்குது இதுக்கு. இதுதான் Kingston Old London Road, Kingston. இந்த ரோடு நல்ல நைட்டில் நல்ல வடிவாக இருக்கும். இந்த அதுக்குள்ள பின்னுக்கு ரெண்டு மூணு பப் இருக்குது. இந்த பப்பெல்லாம் சும்மா நைட்டில் வடிவாக இருக்கும். அதுக்குள்ள காஃபி ஷாப்ஸ் இருக்குது. அதுக்குள்ள இருக்கலாம் சின்ன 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 கடைகள், வீடுகள் மாதிரி நல்லா அழகாக இருக்கும். அங்கே ஃபோன் ரிப்பேர், சிக்கன் கடை, பேர்கர் கடை, இதெல்லாம் அன்றைக்கு நான் மற்ற வீடியோவில் எடுத்து போட்டிருக்கிறேன் தானே. ரோட் அண்ட் ஆக்குள்ள இருக்கா பார்த்துட்டு போவோம். நைட் கிளப் வாட்ஸ் ஆன் பார்கோட்டை ஸ்கேன் பண்ணால் என்ன நடக்குதுன்னு தெரியும். பவுலிங் விளையாடுறது இருக்குது கீழே. இந்த இதெல்லாம் உள்ளுக்கு இருக்குது. ஓடியன் சினிமா இருக்குது. ஈட் ட்ரிங்க் ப்ளே பவுல். இந்த பில்டிங் ஓப்பன் பண்ணி உள்ளுக்கு உள்ள சினிமா வந்து முதல் முதல் துறக்கைக்குள்ள ஃபர்ஸ்ட் மூவி பார்த்தேன் நான். என்ன படம், ரெட் ட்ராகனோ சம்திங் லைக் that, ஏதோ ஒரு படம் உண்டு. ஹனிபால், ஹனிபால், ஹனிபால் லெக்ஷன். ஃபைவ் காய்ஸ் இருக்குது.
Pizza Express. அது என்ன குங்ஃபு அவங்களோட சைனீஸ் ரெஸ்டாரண்ட் இருக்கு. கிங்ஸ்டனுடைய எஸ்கேப் ரூம் ஒன்று இதுக்குள்ள இருக்குது. Welcome to escape room. இங்கே எவ்வளோ பேர் இதுக்குள்ள விளையாடி இருக்கிறாங்க இந்த எஸ்கேப் ரூம். நல்லா ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. ப்ளே ரூம்ஸ் இதுக்குள்ள இருக்குது. இங்கே ஐமேக்ஸ் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஐமேக்ஸ் மணி இந்த இதுக்கெல்லாம் ப்ளே ரூம்ஸ். ஐமேக்ஸ் ஓடியனும் ஐமேக்ஸும் இருக்குது இதுக்குள்ள. இதெல்லாம் டிக்கெட் எடுக்கிறது. ஏதோ பாலிவுட் மூவி ஓடுது, Rocky and Rani. Monkey Man என்ற ஒரு படம் வந்திருக்கு. இந்த ஓடு அது ட்ரெயிலாக போகுது. ம் ம் டிக்கெட் எடுத்துகிட்டு போக வேண்டியா. ப்ளே ரூம். ஓ யா, மியூசிக் போய்கொண்டிருக்கு. இல்லை கால நேரம் எடுக்கல, அது நாங்கள் போவோம் வழியில். பீஸா எக்ஸ்பிரஸ், நல்ல பிட்சா எல்லாம் இருக்கு இங்கே. இங்கே வந்து நார்மல் லோக்கல் தியேட்டர்லேயும் வந்து தமிழ் படங்கள் எல்லாம் போடுறவங்க. அது வந்து இப்போ எங்களோட சினிமா சைட்டில் போயிட்டு பார்த்தா, அவங்களோட அந்த ப்ரோக்ராமுக்குள்ளே போயிட்டு அவங்களோட வெப்சைட்டில் போயிட்டு ப்ரோக்ராமில் பார்த்தா என்னென்ன படம் ஓடுதுன்னு பார்க்கலாம். தமிழ் படங்கள், ஹிந்தி படம் எல்லாம் வந்து ஒரிஜினல் லாங்குவேஜ்லேயும் போடுவாங்க, வேறு வேறு லாங்குவேஜ்லேயும் போடுவாங்க. புக் பண்ணிவிட்டு போய் பார்க்கலாம். அந்த எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் எல்லாம் இல்லை. நீங்கள் இங்கிலீஷ் படத்துக்கு என்ன பே பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் தான் நீங்கள் பே பண்ணுவீங்க. யூரோப்பில் மற்ற நாடுகள்லாம் அப்படி இல்லையே. இப்போ ஒரு படம் வந்ததுன்னா அந்த படத்துக்கு 25 ரூபா. இப்போ தமிழ் படம் பார்க்குறேன்னா 25 ரூபா வரும். இங்கே பாருங்க, இதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் லிவ் பண்ணுற அப்பார்ட்மெண்ட்ஸ் தான். இதுதான் Kingston station. எனக்கு cycle Kingston railway station.
எடுத்துகிட்டு போக வேண்டிய டிக்கெட் எடுத்துகிட்டு இங்கேருந்து இந்த மெஷினில் ஒன் டே ட்ராவல் கார்டு எடுத்தீங்கன்னா சென்ட்ரல் லண்டனுக்கு நல்ல அக்சஸ் இருக்குது. குயிக்காக போயிடலாம். போய் நல்ல வடிவாக பார்க்கிங் அது இதுன்னு ட்ரபிள் பண்ணாமல் வடிவாக சுற்றி பார்த்து கொண்டு வரலாம். இந்த ரோட்டில் ஃபுல்லாக ரெண்டு கடையிலையும் ரெண்டு சைட்லேயும் நல்ல சாப்பாடு கடைகள் இருக்குது. இருந்து சாப்பிட்லாம். வெதர் சேஞ்ச் ஆகிட்டு நல்ல இடம் வந்து சாப்பாடு வாங்கிட்டு இதில் அப்படி இருந்து சாப்பிட்டுட்டு அதில் ஸ்டார்பக்ஸ் இருக்குது, பாபா ஷாப் ஒன்று இருக்குது. இந்த Korean street food coffee £5 only for the lunch. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது இந்த உங்கள்ட Asian cuisine. So that's it. Market, Metro Bank. So ஓரளவுக்கு சுற்றி பார்த்துட்டோம். இதுதான் Kingston college. அதனுடைய அங்கொன்று இருக்குது, இங்கே இருக்கிறது ஆர்ட் காலேஜ். இது வந்து ரிச்மண்ட் ரோட்டில் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கிங்ஸ்டனில் சுற்றி காட்டியிருக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது இன்ஃபர்மேஷன்கள் தேவைப்பட்டால் எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.